அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, பேசிக் நீட்ஸ், மிக முக்கிய தேவைகளை முதலில் பூர்த்தி செய்ய வேண்டுமா, பின்பு ஆன்மீகத்தை பயில வேண்டுமா, இல்லை ஆன்மீகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமா, தேவை கூட முக்கியத்துவம் தர வேண்டாம், ஆன்மீகத்துக்கு முக்கியம் கொடுத்தாலே போதுமா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ அந்த கேள்வி எங்கிருந்து வருதுன்னா, நான் வந்து ஆன்மீகத்தையும் அந்த பேசிக் நீட்ஸுக்காக அவர் ஏதோ ஒரு வேலை செய்ய போகிறார் என்பதையும் கொஞ்சம் பிரித்து பார்ப்பதின் விளைவாக இந்த கேள்வி வருது. நான் வந்து பேசிக் நீட்ஸ், அப்போ எனக்கு வந்து பேசிக்காக தேவை, எனக்கு வந்து ஒரு மாதம் நாலாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் தேவை அப்படிங்கிறதுக்காக அதை நான் வந்து ஒரு கூலி வேலை பண்ணாலும் ஒரு ஐந்து நாட்கள் வந்து ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் கூலி வேலைன்னா ஒரு ஒரு ஐநூறுரூவான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பத்து நாள் கூலி வேலை பார்த்துட்டு அந்த ஐயாயிரம் ரூபாய் நீடை எடுத்துட்டு அதை மீதி இருபது நாளில் நான் வந்து அதுக்கப்புறம் நான் வந்து ஆன்மீகத்தை பயணத்தை நான் தொடரலாமா? ஏன்னா அந்த பேசிக் நீட்ஸ் இருந்தால் தான் அடுத்த இருபது நாளுக்கு நான் வந்து சாப்பிடணும், இருக்கிறதுக்கு இடம் வேணும் அப்படின்னு நம்ம வரும்போது அப்படின்னு வரும்போது நமக்கு என்ன ஆகுது? அப்போ இந்த இதுதான் கேள்வியே வருது. அப்போ நான் முதல்ல வந்து அந்த பேசிக் நீட்ஸ்க்காக நான் ஒரு பத்து நாள் ஒதுக்கிடுறேன். அப்போ என் வா இப்போ முதல் மாசத்துக்கு பத்து நாள் சொல்லலாம், இல்லை வாழ்நாளில் ஒரு இருபத்தஞ்சி வயசுலேருந்து ஒரு நாற்பது வயசு வரைக்கும் மொத்தமாக உழைச்சி சம்பாதிச்சு வச்சுட்டு அந்த பேசிக் நீட்ஸ் எடுத்த பிறகு அப்புறம் நாற்பது நாற்பத்தஞ்சு பிறகு நான் ஆன்மீகத்தை தொடரலாமா? அப்போ எதுக்கு முதலே நாங்கள் இருபது வயசுலேயே இருபத்தஞ்சி வயசுலேயே ஆன்மீகத்துக்கு முக்கியம் கொடுத்து கொடுத்துட்டா அப்புறம் சாப்பாட்டுக்கு என்ன போகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் இருக்க போய் இந்த கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த கேள்வியில வந்து ஒரு சின்ன அறியாமை இருக்கு. என்ன அறியாமைன்னா, இந்த பேசிக் நீட்ஸ்னா என்ன அப்படிங்கிறதுல ஒரு அறியாமை. இந்த பேசிக் நீட்ஸுக்காக யாரும் உழைக்க வேண்டியதில்லை, எதுவும் பண்ண வேண்டியதில்லை. உண்மையிலேயே மிக முக்கிய பேசிக் நீட்ஸ்னு பார்த்தோம்னா நமக்கு தேவை காற்று. ஒரு ஒரு நிமிஷம் இல்லைனாலும் செத்து போயிருங்க. அவ்வளோ முக்கிய நீடு ஃப்ரீயா கிடைச்சிருச்சு. அடுத்து வந்து சூரியன்கிட்ட இருந்து எனர்ஜி ஃப்ரீயா கிடைக்குது. அதுக்கப்புறம் நீர் ஃப்ரீயா கிடைச்சிருது. அது இல்லைன்னா ஒரு நாள் கூட ஒரு தண்ணி இல்லாமல் எத்தனை நாள் இருக்க முடியும்? ஒரு நாள் இருக்க முடியும். தண்ணி இல்லைன்னா ஒரு நாள் கூட இருக்குன்னா காற்றுல இருக்கிற நீரை எடுத்துக்கிட்டு தான் நம்ம வந்து அந்த தண்ணியை குடிச்சிட்டு தான் இருக்கோம். நான் தண்ணியே சாப்பிடல இன்னைக்கு விரதம் அப்படின்னாலும் அவருக்கு வந்து யூரின் போகும். எப்படி போகணும்னா காற்றுல இருக்கிற தண்ணீர் வந்து ஆட்டோமேட்டிக்காக டிரான்ஸ்ஃபர் ஆகி எக்ஸ்ட்ரா அந்த தண்ணீர் வந்து எடுத்து உடம்பு கொடுத்துடணும் தேவைப்படுதுன்னு. அப்போ நீர் இல்லைனாலும் வாழ முடியாது, அது ஃப்ரீ. காற்று இல்லைனாலும் வாழ முடியாது, ஃப்ரீ. கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் இல்லைனாலும் வாழ முடியாது, ஃப்ரீ. மரங்கள், நான் கார்பன் டை ஆக்சைடை வெளியே விடுறேன், அது ஆக்சிஜனாக மாறலைன்னா வாழ முடியாது, அது ஃப்ரீ. இதெல்லாம் பயங்கர முக்கிய நீடு. இதில் ஏதாவது ஒன்று ஒரு சில வினாடிகள் சில நிமிடங்கள் ஸ்டாப் ஆச்சுன்னா நான் காலி. அந்த அளவுக்கு மிக முக்கிய தேவைகள் எல்லாமே இறைவன் இலவசமாக தந்துட்டான். அப்ப என்ன அர்த்தம்? உன் தேவைகளை நான் பூர்த்தி செய்து கொள்கிறேன், நீ ஆனந்தமாயிரு. ஆன்மீக பயணம் தனியா ஒண்ணும் இல்லை, நீ ஆனந்தமாயிரு. ஆனந்தத்துக்காக நீ ஒண்ணு உழைச்சு ஒண்ணு கிழிக்க வேண்டாம், நீ ஆனந்தமாயிரு. நீ ஆனந்தமா இருப்பதற்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் நான் ஃப்ரீயா கொடுத்துட்றேன். இதுதான் வந்து இயற்கையும் கடவுளும் சொல்வது. இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா கிளியர் ஆயிரும். சரி, இது இப்படி புரிஞ்சு, இப்ப மிக முக்கிய தேவை வந்துச்சு, இருந்தாலும் எக்ஸ்ட்ரா தேவைப்படுது இல்லையா? கொஞ்சம் ஒரு உடை வேண்டும், ஒரு உணவு வேண்டும், ஒரு இருக்க இடம் வேண்டும், என்ன செய்வது அப்படின்னு. ஸோ அதுக்கு வந்து என்ன பண்றது அப்படின்னு பார்த்தோம்னா, அதுவும் அந்த இயற்கையே யாராவது மூலமாகவே ஆட்டோமேட்டிக்காக. இப்போ எல்லோருக்கும் வந்து பேசிக் நீட்ஸு, வீட்லயே சும்மாவே வேலை இல்லாமல் உட்காந்துருப்பான், அவனும் சர்வே ஆகிட்டே இருப்பான். எப்படி சர்வே ஆகுறாங்கிறீங்க? சும்மாவே உட்காந்துட்டு இருக்கும்போது ஒருத்தன் வந்து, ஏப்பா சும்மா தானே இருப்பேன், அங்கே வாப்பா ஒரு வேலை இருக்கு முடிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லும்போது அந்த அந்த ஒரு நாள் வேலை, அந்த ரெண்டு நாள் வேலையில அவன் தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். இதற்கு ஒரு உதாரணம் சொன்னா அவங்களுக்கு நல்லா புரியும். நாங்கள் வந்து அந்த மலையில இருக்கும்போது ஒருத்தர் எக்ஸ்பீரியன்ஸை சொன்னார். அவர் என்ன பண்ணிடுவாருன்னா, ஒரு ம காவடி எடுத்துக்கிட்டு உத்ராஜ மாலை போட்டுக்கிட்டு காவி உடைய கட்டிக்கிட்டு பாத யாத்திரை சென்றுவாரு. கையில பைசாவே இருக்காது. எங்க இருந்து எல்லா கோயிலுக்கும், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கோயிலுக்கும் சுத்திடுவார். ஆயிரம் கிலோமீட்டர் ஆயிடும். அவராட்டு forty eight days ninety eight days கையில பைசா இல்லை, எடுத்தாச்சு, வண்டி போய்கிட்டே இருக்க வேண்டியதான். இதுல ரெண்டு விஷயத்த அவர் பண்ணுவார். அவர் யாரிடமும் பிச்சை கேட்க மாட்டேன்னு ஒரு ரூல், நான் கேட்க மாட்டேன், கேட்காமல் போயிட்டே இருப்பார். ஸோ போய்கிட்டே இருப்பார். அப்படியே போயிட்டு இருந்தா அப்புறம் எப்படி உங்களுக்கு யாரும் தரலைன்னா என்ன பண்றதுன்னு கிட்டத்தட்ட நான் அவரை பார்க்கும்போது வந்து எண்பத்தஞ்சாவது நாளோ எண்பத்தாறாவது நாளோ அவர் வீட்டை விட்டு பிறப்பு வந்து போய்கிட்டே இருக்கிறார். இந்த எண்பத்தாறு நாள்ல ஒரு நாள் கூட நீங்க பட்டினி இருந்தது இல்லையா, கரெக்டா போட்டுடுறாங்களா, எப்படி போடுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவர் சொல்றாரு, இவர் காவடி எடுத்துட்டு அந்த காவியை விட்டு அவராக நடந்து போய்கிட்டே இருப்பார் மந்திரத்தை சொல்லிட்டு. திடீர்னு ஒருத்தன் வந்து, சாமி எங்க போறீங்க? பழனிக்கு போறேன், இந்தாங்க செலவுக்கு பத்து ரூபா வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்துட்டு போயிடுவாங்க. இவர் கேட்க மாட்டார். அதுக்கப்புறம் போய்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு கோயில் வந்துடும். கோயிலில் போய் அலைப்பாறலாம் அப்படின்னா அங்கே அன்னதானம் போடுவாங்க, சரி அப்படியே சாப்பிடுவாரு. அப்படியும் தான் வந்துகிட்டு இருக்கு. கரெக்டா கிடைச்சிருதா? ஒரே ஒரு தடவை கிடைக்கலன்னாரு. ஸோ ஒரு நாள் காலையில சாப்பிட்டாரு, ஒரு நாள் மத்தியானம் சாப்பிட்டுட்டாரு, அன்றைக்கு ஃபுல்லாயிருச்சு. மறுநாள் கிடைக்கல. மறுநாள் ஃபுல்லா நடந்துட்டே வர்றாரு பாத யாத்திரை, எங்கேயுமே கிடைக்கல மறுநாள் ஃபுல்லா. அதாவது இவர் கேட்க மாட்டார், அவங்களா வந்து கொடுக்கணும். ஆனா மறுநாள் ஒரு நைட்டு ஒரு கோயிலில் போய் கொஞ்சம் நல்ல பட்னி தான், டயர்டு தான், தண்ணியை மட்டும் சாப்பிட்டு தூங்குறாரு. தூங்கி எந்திரிச்சா கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகுது. ஃப்ரெஷ் ஆகி சரி பரவாயில்ல, ஏன்னா வெயில் வர்றதுக்கு முன்னாடி தான் நடக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நாலு அஞ்சு மணிக்கு மறுபடியும் நடக்க ஆரம்பிக்கிறாரு.
ஒன்றும் தூ சாப்பிடவே இல்லை. மொதல் நாள் மத்தியானம் சாப்பிட்டது, ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடல. கரெக்டாக எட்டரை எட்டரை ஆகும்போது ரொம்ப டயர்டு, ஒரு மாதிரி என்னடா சாப்பாடே கிடைக்கலையே, தண்ணியாக சாப்பிட்டு அப்படியே சமாளிச்சுட்டு வரும்போது அப்படியே ஒரு கோயிலில் போய் சோர்ந்து போய் உக்காந்தாரான். திடீர்னு ஒரு அம்மா வேகமாக ஓடி வந்து, சுவாமி எங்கள் வீட்டில் இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு விசேஷம், அதுக்கு வந்து முதல்ல வந்து உங்களை மாதிரி அதிதிக்கு வந்து சாப்பாடு போட்டு தான் நாங்கள்லாம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க அப்படின்னு கூப்பிட்டோன்னே, ஓ இறைவன் கருணை காட்டிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நேரம் அங்கே போனால் அவரால் நினைச்சே பார்க்க முடியல. ஸ்வீட்ல இருந்து பத்து பதினஞ்சு இருபது வகை விருந்து மொதல் இலையில இவங்களுக்கு போட்டு இலை ஃபுல்லாக பச்சனங்களை வச்சு சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு புது ட்ரெஸ் எடுத்து கொடுத்து நல்லா சாப்பிட்டேன் அப்படின்னாரு. அப்போ தெளிவா இருக்கு இயற்கை, நல்லா பட்னி போட்டாச்சு, அப்போ வெயிட்டா கொடுக்குது. அவர் கேட்கவே இல்லைன்னு. இது ஒரே ஒரு நாள் தான் அப்படி நடந்தது. மற்றபடி ஒரு நாளைக்கு ஒரு தடவை கன்ஃபார்ம்டாக கிடைச்சிரும். அது போக இந்த பல் விளக்குறதுக்கு சோப்பு சீப்பு கண்ணாடிக்கு அதுக்கு எல்லாமே வந்து எவனா ஒருத்தன் பத்து ரூபா பதினஞ்சு ரூபா கொடுத்துருவான். ஆனா இது வரைக்கும் நான் கேட்டதே இல்லை அப்படின்னாரு. இது உண்மையா பொய்யாலாம் ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். வீட்டிலேயே சும்மா உக்காந்துருங்க, எங்கேயும் போகாம. ஆட்டோமேட்டிக்கா உங்கள் தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். அது பூர்த்தி செய்யாம இருக்கவே இருக்காது. ஒரு பெரிய தவமே இருக்கு. என்ன தவம்னா, வீட்டுக்குள்ள உட்காந்துக்குருவான், வெளியிலே போக மாட்டான். ஏன்? அதனால காலு கையை கூட உடைச்சிட்டு உட்காந்துருவானா. தன் தாந்திரிக் தாந்திரிக மெத்தட்ல உள்ள போய் உக்காந்துருவான். நாற்பத்தெட்டு நாள் தொண்ணூத்தெட்டு நாள் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. அவன் நாட்டு உள்ள உட்காந்துருப்பான். சாப்பாடு அதுவும் எங்க ஊர் எல்லையில தனியா ஒரு வீட்டுல எவனாவது தேடி வந்து இங்க யார் இருக்கா சாப்பாடு மிஞ்சதே அவங்களுக்கு தேவைப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு எவனாவது தேடி வந்து கொடுத்தா மட்டும்தான் சாப்பிடணும். அப்படி தேடி வந்து கொடுக்கலைன்னா பட்னி தான், மூணு நாள் ஆனாலும் நாலு நாள் ஆனாலும். அப்படி ஒரு தவ வாழ்க்கையே இருக்கு. அதுல பார்த்தோம்னா யாருக்குமே அந்த பட்டினி கிடந்து செத்ததாக வரலாறு இல்லை. ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கு டெய்லியுமே கிடைச்சிடும். இன்ஃபேக்ட் எக்ஸ்ட்ராவே கிடைக்கும், கம்மியா இல்லை எக்ஸ்ட்ராவே கிடைக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. இதை அனுபவிச்சு பார்த்தா தெரியும். அப்படிதான் நம்மளுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி ஆகி கொண்டிருக்கேன். ஃபுல்லா கடன் பட்டேன் ஜீரோ, பிச்சைக்காரன் ஜீரோ, கடன் பட்டவன் மைனஸ். அப்ப மைனஸ்ல இருக்கிறவன் அப்ப கஷ்டப்படலையே, ஏதோ ஒரு வழியில மீட்டு வரணும். நீ சும்மா இருந்தாலே அது மீட்கப்படுகிறது அப்படிங்கிறதுதான் உண்மை. ஸோ அந்த அளவுக்கு வந்து தேவைகளை இயற்கை தெளிவாக பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறது என்கின்ற அந்த சாதகன் உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும்.
இவன் சாதனை பண்ணிட்டே இருந்தா போதும், அவன் தேவைகள் தானாக பூர்த்தி செய்யப்படும். என்ன சொன்னாரு பக்தி யோகத்துல? ஒருவன் என்னை சரணடைந்து விட்டால் அவன் எனக்கு மனைவிமார்கள், அரசனுடைய மனைவியே பிச்சை எடுப்பதுண்டா, அப்ப என்னுடைய மனைவி கஷ்டப்படுவார்களா? ஆதலால் அவர்களுடைய லோக சேமத்தையும் யோக சேமத்தையும் எல்லாம் நான் பாத்துக்கிறேன்ட்டாரு. அப்ப அவனுடைய கடமை, அவனுக்கு உண்டான பேசிக் நீட்ஸு எல்லா நீட்ஸும் பிளஸ் அவனு என்ன சாதகம் பண்றானோ அதுக்கும் நீட்ஸ் எல்லாம் நான் கேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ அந்த உண்மையை நம்ம உணரலாம். நம்ம குரூப்லேயே நிறைய ஃப்ரெண்ட்ஸு, அவன் விட்டுட்டு ஆன்மீக சாதனம் பண்ணிக்கிட்டே இருப்பான். அவனுடைய தேவைகள் அதையும் அறியாமல் பூர்த்தி செய்யப்பட்டு வந்து கொண்டுதான் இருக்கிறது, எங்கேயுமே தடைப்படலை. அப்ப ஆன்மீக சாதனை அப்படிங்கிறதுக்கும் இந்த தேவைக்கும் வந்து பிரிச்சு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே சமயம் இந்த தேவைக்குன்னு ஒண்ணு பண்றான்ல, அதை தனியா பார்க்க கூடாது. அதையே ஆன்மீக சாதகமா இப்ப கர்மயோகம்னு ஒண்ணு வச்சிருக்கோம்ல, அப்ப நீ ஆன்மீக சாதகம் அப்படின்னா என்னை மேம்படுத்த, நான் முன்னேற, நான் ஆனந்தமாக முன்னேற்றம்னா ஆனந்தம், ஆனந்தத்தில் முன்னேற, நான் ஆனந்தமாக இருக்க நான் முயன்று கொண்டிருந்தால் அந்த முயற்சியிலேயே சில வேலைகள் என்னை தேடி வரும். அதுவே ஆன்மீக சாதகமாக பயன்படுத்தி அதன் மூலியமாக என்னுடைய பேசிக் நீட்ஸு பூர்த்தி செய்யப்படும். அப்படி இல்லைன்னா நான் பாட்டுக்கு என்ன என்னுடைய சாதனைகளை நான் பண்ணி கொண்டு வந்தாலே என்னுடைய தேவைகள் தானாக பூர்த்தி செய்யப்படும், அது கைவிடப்பட மாட்டாது அப்படிங்கிறது உண்மை. நீங்க வந்து ஆன்மீக சாதனுக்கு மட்டும் தேவையில்லை. இப்ப நீ மனிதனுக்கு இவ்வளவு யோசிக்கிறீங்க, ஆஹ் அப்படி இருக்கிறான் அவன் வந்து நம்ம பிளான் பண்ணணும், நம்ம வந்து விதைக்கணும், அதை பண்ணணும். யானை எடுத்துக்கோங்க, மிருகங்கள் எடுத்துக்கோங்க, என்ன பிளானா பண்ணிட்டு இருக்கு? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் யார் அதை இப்போ எல்லாமே பட்னியில யானை யானை எடுத்துக்கோங்க, தேவை அதிகம், தண்ணீர் தேவை அதிகம், உணவு தேவை அதிகம். சேமிக்க தெரியாது, உழ தெரியாது, நட தெரியாது, உழப்பாம சாப்பிட தெரியாது. ஒரு ஏக்கரு ரெண்டு யானை சாப்பிடலான்னா பத்து ஏக்கரை ரெண்டு யானை காலி பண்ணிடும். எல்லாம் உழப்பி சாப்பிட்டு இல்லை. ஸோ தெளிவாக கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட தெரியாது, சேமிக்க தெரியாது. அதை வந்து ஒரு விதையை வந்து ஊனி பன்னெண்டு விதையாக, நூறு விதையாக, ஆயிரம் விதையாக மாற்ற தெரியாது. ஆனா அந்த யானையின் தேவைகளை யார் பூர்த்தி செய்கிறா? அப்பேற்பட்ட தேவைகளை பூர்த்தி அந்த இயற்கை செய்ய போது அப்ப நம்முடைய தேவையை மட்டும் இயற்கை மிஸ் ஆயிருமா? அப்ப எத்தனை ஜீவராசிகள் எல்லாம் பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணி தன் தேவைக்காக ஏதாவது உழைக்குது. அது தன் இஷ்டத்தில் தன் இயல்பில் தன் வாழ்க்கையை அதுவாட்டு என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருக்கு. போகிற வழியில எல்லா விதமான எல்லாருக்கும் சிங்கம் புலி எல்லா தேவைகள் பூர்த்தி செய்யப்படுகின்றன.
தேவைகள் பூர்த்தி செய்யாமல் இருப்பதே இல்லை. அடிபட்டு வயதாகிதான் மிருகங்கள் சாகின்றனவே ஒழிய மோஸ்ட்லி பட்டினி கடந்து செத்தன கிடையாது. தெரு நாய்க்கள் இருக்கின்றன, எல்லாம் கொழு கொழுன்னு இருக்கு. அதனால பிளான் பண்ணி நான் சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு ஏதாவது பிளான் பண்ணுதா? ஆட்டோமேட்டிக்காக சாதகனாக இருந்தாலும் சரி, சாதகனாக இல்லை இருந்தாலும் சரி, தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். இந்த திருவிளையாடல் படத்துல சிவன்ட்டு அந்த கேட்பாங்க, எல்லோருக்கும் படி அளந்தாயா? நான் பல அளந்து விட்டேன். உடனே அந்த பார்வை வந்து ஒரு தீப்பெட்டிக்குள்ள எறும்பை வச்சுக்கிட்டு ஒரு ஒரு ஜீவராசியை நீங்கள் மறந்தீர்கள் அப்படின்னா, எந்த ஜீவராசின்னு கேட்பான். இந்த பார் அப்படின்ட்டு தீப்பெட்டி கொண்டு வந்து எறும்பை காட்டினா எறும்பு எறும்புக்கு தீனி உள்ள இருக்கும் தீப்பெட்டிக்குள்ள. அது என்ன இன்னர் மீனிங்னா, எல்லோருடைய தேவைகளும் இயற்கை பூர்த்தி செய்து கொண்டுதான் இருக்கின்றன. மனிதர்கள் மட்டும் இல்லை, எல்லா ஜீவராசிகளுக்கும். அதற்குன்னு தனிய பிரயத்தனம் பண்ண வேண்டியதில்லை. அதுவும் நீ ஆன்மீக சாதனை என்று உன் மனதை பக்குவப்படுத்தி இறைவனிடம் சரணடைவதற்காக நீ செய்யும் பயிற்சியில் கண்டிப்பாக உன் தேவைக்கு அதிகமாகவே உனக்கு பூர்த்தி செய்யப்படும் என்பதில் ஐயம் இல்லை என்பதை புரிந்து கொண்டு, அப்படி நீ தேவைக்காக எதை செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டாலும் அதை பயிற்சியை விட்டு தனித்து யோசிக்காமல் அதுவே ஆன்மீக பயிற்சியாக கர்மயோகமாக யோசிச்சு செய்து கொண்டு வந்தால் தெளிவாக இந்த கேள்விக்கு விடை கிடைக்கும். ஸோ தனித்தனியாக பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் செய்ய வேண்டிய வேலைகள் வந்தாலும் அதையே பயிற்சியாக ஆன்மீக பயிற்சியாக செய்து வைக்கலாம். அப்படி செய்யாமல் போனாலும் என் தேவைகள் தானாக பூர்த்தி செய்யப்படும். என்னுடைய முதல் வேலை இங்கே நான் ஆனந்தமாக இருப்பது. அந்த ஆனந்தத்துக்கு எல்லா வகையிலும் இயற்கை எனக்கு தந்து கொண்டிருக்கும் என்பதை புரிந்து கொண்டு, அந்த ஆனந்தமாக இருப்பதற்கு எதெல்லாம் தடையாக இருக்கிறதோ அதை நீக்கி கொண்டு வந்தாலே போதும், நம் தேவைகள் எல்லாம் தானாக பூர்த்தியாகிவிடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.